வணக்கம். ஆடாமல் அசையாமல் உடல் எடையை குறைக்க வேண்டுமா? உடல் பருமன் ஐடி வாசிகளுக்கு ஏற்படும் மிகப்பெரிய தலைவலி. நாள் முழுக்க பல மணி நேரம் கணினியின் முன் அமர்ந்து வேலை செய்யும் அனைவருக்கும் பரிசாக அளிக்கப்படுகிறது உடல் பருமன். இது நீரிழிவை ஏற்படுத்துகிறது, இதய நலனை சீர்குலைத்து விடுகிறது, ஆண்மை குறைய பெரும் காரணியாக இருக்கிறது என பலர் கூறுவது உண்மை. ஆனால் சமீபத்திய ஆய்வில் உடல் பருமன் ஒம்போதாயிரம் விதமான விந்தணு மரபணுக்களில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இதனால் பிறக்கப் போகும் குழந்தையின் மூளை வளர்ச்சி கூட பாதிக்கப்படலாம் என கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். ஆனால் இதை உடல் எடை குறைப்பதால் தீர்வு காண முடியும் என்று கூறுகின்றனர். உடல் எடையை குறைக்க மூச்சிறைக்க ஓட வேண்டும் என்றில்லை. சில அன்றாட செயல்பாடுகளில் மாற்றத்தை கொண்டு வந்தாலே சீரிய முறையில் உடல் எடையை குறைக்க முடியும். கீழே உட்கார்ந்து உண்ணும் பழக்கம். மேசையில் அமர்ந்து உண்பது, நின்றபடி உண்பது போன்றவற்றை தவிர்த்து தரையில் அமர்ந்து உண்ணும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதனால் அதிகமான அளவு உணவு உண்ணும் முறை குறையும். மேலும் நீங்கள் அளவுக்கு மீறி சாப்பிடும்போது வயிற்றில் ஏற்படும் அழுத்தம் உங்களுக்கு எச்சரிக்கை மணியாக அடிக்கும். இதனால் உடல் எடை குறைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. சிறிய தட்டு. சிறிதளவு உணவுண்ணும் பழக்கத்தை கடைபிடிக்க சிறிய தட்டுக்களை பயன்படுத்துங்கள் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த முறையை பயன்படுத்துவதால் நாலு முதல் ஐந்து கிலோ வரை உடல் எடையை குறைக்க முடியும் என கூறுகிறார்கள். பதினாறு அவுன்ஸ் நீர். உணவருந்துவதற்கு அரை மணி நேரம் முன்பு பதினாறு அவுன்ஸ் நீர் பருகுவதால் வயிறு நிறைந்தது போன்ற உணர்வு ஏற்படும். இது உணவருந்தும் வேளையில் அதிகமான உணவு உட்கொள்வதை தவிர்க்க பயனளிக்கிறது. ஏழு மணி நேர உறக்கம். சமீபத்திய ஆய்வில் ஏழு மணி நேரத்திற்கு குறைவாக உறங்கும் நபர்களுக்கு உடல் எடை பரவலாக அதிகரிக்கிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. நன்கு உறங்கும் நபர்களுக்கு இருபது சதவீதம் அதிகமாக கலோரிகள் உடலில் கரைக்கப்படுகிறது எனவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மொபைல் விளையாட்டு. தற்போதைய காலகட்டத்தில் உடல் எடை அதிகரிக்க முக்கிய காரணமாக இருப்பது மொபைல் விளையாட்டுகளும்.
உட்கார்ந்த இடத்தை விட்டு நகராமல் Candy Crush, Clash of Clans போன்ற பல செயலி விளையாட்டுகளை விளையாடும் முறையும் உங்கள் உடல் வேலைகளை குறைத்து ஒரே இடத்தில் மந்தமாக உட்கார செய்து விடுகிறது. எனவே முடிந்தவரை இதை விட்டு வெளியே வர முயலுங்கள். லிஃப்ட் வேண்டாம். அவசர நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் லிஃப்டை பயன்படுத்தாமல் படிக்கட்டுகளை பயன்படுத்துங்கள். இது உடலில் கலோரிகள் கொழுப்பாக மாறாமல் கரைக்க உதவும். மாற்று உணவுகள். இடைவேளை நேரங்களில் நொறுக்கு தீனி, ஃபாஸ்ட் ஃபுட் போன்றவற்றை உண்பதற்கு பதிலாக நட்ஸ், உலர் திராட்சை போன்ற ஆரோக்கிய உணவுகளை சாப்பிடலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.